இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் சில விஷயங்களை நம்ம கவனிக்க தவறிடுறோம். அப்படி கவனிக்க தவறிய சொல்ல மறந்த கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு அழகான கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ளே போகலாமா? மதிய வெயில் மண்டையை பொளக்க விறுவிறுவென்று தார் சாலையில் காலில் செருப்பின்றி நடந்தாள் கலைவாணி. அவள் கட்டியிருந்த சேலை ஆங்காங்கே கிழிந்து நைந்து போய் இருந்தது. விறுவிறுவென்று தன் வீட்டை நோக்கி நடந்த கலைவாணியின் உள்ளம் வெயிலின் அனலை விட உள்ளத்தின் கொதிப்பே அதிகமாக இருந்தது. காலையில் எழுந்தவுடனே கௌரி, ராகேஷ் என தன் இரு பிள்ளைகளுக்கும் கஞ்சியும் ஊறுகாயும் எடுத்து வைத்தாள். மதியம் பள்ளியில் சாப்பிட்டு விடுவதால் அந்த வேலை இல்லை கலைவாணிக்கு. தான் வேலை செய்யும் இடத்தில் காலை 7 மணிக்குள் இருக்க வேண்டும் என்ற பதட்டத்துடன் பிள்ளைகளை எழுப்பிவிட்டு கிளப்பிவிட்டாள் கலைவாணி. கலைவாணி சிறுவயதில் படிக்கும்போது அவளது படிப்பு பாகற்காயாக அவளுக்கு கசந்தது. பள்ளிக்கு போனாலும் பாடத்தில் கவனமில்லாமல் புத்தி அலைப்பாய்ந்தது அவளுக்கு. அதனால் தானோ என்னவோ அறியாத வயதில் ஆசை வார்த்தைகளாலும் மேனியின் அதீத சிலிர்ப்பாலும் செய்யக்கூடாததையெல்லாம் செய்துவிட்டாள். அதன் விளைவு இப்பொழுது அவளுக்கு 2 பிள்ளைகளாயின. பிறகுதான் வாழ்க்கை என்றாலே என்னவென்று புரிந்தது கலைவாணிக்கு. அதற்குள் காதல் என்ற பெயரில் அவளை சீர்குலைத்த மன்மத கண்ணனோ அடுத்தவளை தேடி சென்று விட்டான். அவன் அவளை விட்டு போனதுமே அவளுக்கு எதிலிருந்தோ விடுதலை கிடைத்த உணர்வு உண்டானது. பிறகு தன் குழந்தைகளுக்காக வேலை வேலை என்று ஓடிக்கொண்டே இருந்தாள் கலைவாணி. வீட்டு வேலைக்கு சென்றிருந்த போதுதான் அவள் வீட்டின் பக்கத்தில் இருக்கும் அம்புஜம் போன் செய்து வீட்டுக்கு உடனே வர சொன்னாள். அதனால் பதட்டமடைந்த கலைவாணி வெயில் என்று கூட பார்க்காமல் வீட்டை நோக்கி வேகமாக நடந்தாள். வீட்டின் முன் நின்ற பிள்ளைகளோ கண்களில் கண்ணீருடன் நிற்பதைக் கண்டு அவர்களின் அருகே போன கலைவாணி, கௌரி என்னடி ஆச்சு, ஏன் அழற? ராகேஷ் ஏண்டா நீயும் அழற, கீழே எதுவும் விழுந்துட்டியா என்று கேட்டாள். பிள்ளைகளின் உடம்பை மேலிருந்து கீழ்வரை வருடி கேட்டவளை அடக்க மாட்டாமல் அழுகையுடன் கட்டி கொண்டு அழுதாள் கௌரி. மகளின் அழுகை கலைவாணிக்கு அடி வயிற்றில் புளியை கரைத்தது. என்னடி ஆச்சு, ஏன் இப்படி அழற, சொல்லிட்டு அழுடி என்று மகளை அதட்டினாள் கலைவாணி. என்னடா நடந்துச்சு, அக்காவை ஸ்கூல்ல டீச்சர் அடிச்சிட்டாங்களா என்று தன் மகனிடம் கேட்டாள். ராகேஷுக்கு இப்பொழுது வயது 9. அக்கா எதற்கு அழுகிறாள் என்று தெரியாமல் தானும் அழுதான். இப்போ அம்மாவும் அதே கேள்வியை கேட்கவும் அவளை முறைத்து, அது எனக்கு தெரியல, ஆனா ஸ்கூல்லையே அக்கா அழுதுச்சு என்று சொல்லியவன், எனக்கு பசிக்குது சோறு போடு என்று தன் அம்மாவை கேட்டான் ராகேஷ். அவன் வயதுக்கு அந்தந்த நேரத்தில் தோன்றுவது வயிற்றின் தேவை மட்டுமே. அவனிடம் வீட்டில் கஞ்சி இருக்கு, போய் குடி என்று குடிசைக்குள் அனுப்பினாள் கலைவாணி. தன் மகளை வருடியபடி அம்புஜத்தை பார்த்து, உனக்கு எதுவும் தெரியுமா அம்புஜம், இவ ஏன் அழுறான்னு என்று கேட்டாள். அவளோ நானும் வந்ததிலிருந்து இதை தான் கேட்டுட்டு இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. உன் பொண்ணு சரியான அழுத்தக்காரிடி என்று கௌரியை திட்டியவள், நீயே கேளு, என் வீட்டில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள். மகளின் தலையை வருடினாலும் மகனை விட ஒரு வருட பெரியவளான கௌரியிடம், என்னடி ஆச்சு, ஏன் உன் ஆத்தாக்காரி செத்துட்டேன்னு இப்படி ஒப்பாரி வைக்கிறியா என்று கோபமும் ஆத்திரமுமாக கத்தினாள் கலைவாணி. சிறிது நேரம் தேம்பியபடி இருந்தவள் தன் கரங்களால் அம்மாவின் வயிற்றை வருடவும் ஏதோ புரிந்தும் புரியாமலும் கலைவாணி தன் மகளை நிமிர்த்தி பதட்டத்துடன் அமர வைத்தாள். மகளை உற்று பார்த்தாள். கௌரி, அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை ஏமா பொம்பளை பிள்ளைய பெத்த, உன்னாலதான் நான் இப்படி பயந்து கிடக்கேன் என்று மீண்டும் அழுதாள். மகள் என்ன சொல்ல வருகிறாள் என்று கலைவாணிக்கு புரியவே இல்லை. 10 வயது பிள்ளைக்கு என்ன தெரியும், எதை கண்டு இப்படி பயப்படுதுன்னு தெரியலையே. ஆத்தா மாரியம்மா, நீதான் என் பிள்ளைய பார்த்துக்கணும் என்று கடவுளிடம் வேண்டுதலை வைத்தாள். ஏண்டி நீ வயசுக்கு எதுவும் வந்துட்டியாடி என்று பதற்றத்துடன் கேட்டாள் கலைவாணி. தன் மகளின் வலியை உணராமல், இனி இவளை ஒன்னு ஒன்னா கவனிச்சு கண்காணிச்சு தொலைக்கணுமே, இவங்களுக்காக விடிஞ்சதிலிருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சாலும் பாதி வயிறு கூட நிரம்ப மாட்டேங்குது, இதுல மாசம் மாசம் இதுக்கு வேற தனியா தண்ட செலவு பண்ணணும் போல இருக்கு என்று தனக்குள் வேதனைப்பட்டு கொண்டாள். அம்மா வயசுக்கு வருதுன்னா என்னம்மா, எனக்கு தெரியல, ஆனா நான் செத்துருவோனோன்னு பயமா இருக்குமா. பாத்ரூம் போனால் ஒரே ரத்தமா போகுது, வயிறு வேற ரொம்ப வலிக்குதுமா, வயிற்றுக்குள்ள எதையோ உள்ள இழுத்து பிடிக்குதும்மா என்று அழுகையுடன் தன் அம்மாவிடம் கூறினாள் கௌரி. இதை கேட்டதும் இடிந்து போய் உட்கார்ந்து விட்டாள் கலைவாணி. அம்மா எதுவும் பேசாமல் சுவரில் சோர்ந்து போய் சாய்ந்திருக்க, எனக்கு வலிக்குது, என்ன செய்யறது சொல்லுமா என்று தன் அம்மாவிடம் கத்தினாள். கௌரியின் சத்தத்தை கேட்டு அம்புஜம் அடித்து பிடித்து ஓடி வந்தாள். ஏண்டி கத்துற, எங்க வலிக்குது என்று கேட்டவளோ கலைவாணியின் இடிந்து போன தோற்றமோ எதையோ உணர்த்தியது. கௌரியின் அருகே உட்கார்ந்த அம்புஜம், ஏண்டி வயசுக்கு வந்துட்டியா என்று கலைவாணி கேட்ட அதே கேள்வியை இவளும் கேட்டாள். கௌரியோ, அப்படின்னா என்ன, அம்மாவும் இதே தான் கேட்டுச்சு, நீயும் இதே கேட்கிற என்று கத்தினாள். தன் உடம்பின் தொல்லையை அவளிடமும் சொன்னாள் கௌரி. அவள் சொன்னதை கேட்ட அம்புஜம், பயப்படாத பிள்ளை, நல்ல விஷயந்தான், நீ இப்ப பெரிய மனுஷி ஆயிட்ட என்று சிறு சிரிப்புடன் சொல்லி கௌரியின் கன்னத்தை வழித்து திருஷ்டி எடுத்தாள். நீ முட்டை உளுத்தங்களி சாப்பாடுன்னு சாப்பிட்டா வலி போயிடும் என்று சொல்லிவிட்டு, இது எல்லாம் பொண்ணா பிறந்தா அனுபவிச்சுதான் ஆகணும் என்றாள் அம்புஜம். ஏ பிள்ளை, அதே அறியாத வயசுல பயந்து கிடக்கு, நீ இப்படி இடிஞ்சு ஓஞ்சு போய் உக்காந்து கிடக்க, எந்திரிச்சு போய் ஆக வேண்டிய வேலையை பாரு, புள்ளைய போய் குளிப்பாட்டி விடு, நான் போய் அதுக்கு சாப்பாடை எடுத்துட்டு வரேன், நீ சோறு கீறு எதுவும் ஆக்கியிருக்க மாட்டியே என்று கேட்டுவிட்டு சென்றாள் அம்புஜம். பிறகு கலைவாணி தன் மகளுக்கு புரிகின்ற மாதிரி சொல்லிக் கொடுத்தவள் வைக்க தெரியாமல் மகள் திணறுவதைக் கண்டு கண்களில் கண்ணீர் வடிய அதை தானே வைத்து விட்டாள். மகளை மூலையில் உட்கார வைத்துவிட்டு தானும் குளித்துவிட்டு வந்தாள். அதற்குள் அம்புஜம் தெருவின் மூலையில் இருந்த கடையில் காய்ந்து போன இனிப்பும் அவசரமாக செய்த குழம்பும் ஒரு முட்டையும் சூடான சோற்றை எடுத்துக்கொண்டு வந்தாள். கௌரிக்கு குங்குமமும் சந்தனமும் வைத்துவிட்டு, உட்காரு, இந்தா இதை சாப்பிடு என்று முதலில் இனிப்பை கொடுத்தாள்.
ஐ, எனக்கு ரொம்ப பிடிச்சது என்று சொல்லிய கௌரி, அத்தை அந்த கடையில கிரீம் வச்ச பிஸ்கட் இருக்கும், எனக்கு வாங்கி தரியா என்று கொஞ்சியபடி கேட்டாள். ராகேஷும் எனக்கும் வேணும் என்று அக்காவின் கையில் இருந்த இனிப்பை பிடுங்கினான். டே டே இருடா, உனக்கு தரேன் என்று அம்புஜம் அவனுக்கு தனியாக இனிப்பை எடுத்து கொடுத்தாள். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தபடி இருந்த கலைவாணியின் உள்ளத்தில் சீற்றமும் கொந்தளிப்பும் ஒரு புயலை போல் வீசிக்கொண்டிருந்தது. கட்டியவனும் இல்லாமல் சொந்த பந்தம் எவரும் இல்லாமல் இனி இந்த பிள்ளைய ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கிற வரை பார்த்துக்கணுமே என்ற எண்ணம் மட்டுமே அவளுக்கு அதீத மன உளைச்சலை கொடுத்தது. அதன் பின் நாட்கள் செல்ல செல்ல கௌரியின் மீது கலைவாணியின் கெடுபிடிகள் அதிகமாயின. அம்மாவின் திட்டுகளும் அழுகை கலந்த புலம்பலும் அந்த பிஞ்சுக்கு புரியாமல் திகைத்து போய் நின்றது. அம்மா எதுக்காக திட்டுறாங்க? பக்கத்து வீட்டு பையன்கிட்ட ஸ்கூல்ல என்ன நடந்துன்னு கேட்டாலே திட்டுறாங்க என்று வேதனைப்பட்டாள் கௌரி. அடுத்த வீட்டு வயதான தாத்தா ஏதாவது கேட்டால் நின்னு பதில் சொன்னால் கூட அதை பார்த்தாலும் அம்மா அடிக்க வருது என்று குழப்பத்துடன் சுற்றி கொண்டிருந்தாள் கௌரி. 10 வயது பெண்ணிற்கு தான் இயற்கையாக வயதுக்கு வந்ததே புரியாமல் இருக்கும்போது இதில் கலைவாணியோ மகளை பாடாய்படுத்தினாள். அதற்கு கௌரி, ஏமா என்னை எப்ப பார்த்தாலும் அடிக்கிறீங்க, காரணமே இல்லாம திட்டுறீங்களேம்மா என்று கேட்டால் அதற்கும் 2 அடி சேர்த்து விழும். இதனால் அந்த குழந்தையின் மனம் உடைந்து போனது. பேச்சு குறைந்து விளையாட்டு குறைந்து எங்கோ வெறித்தபடி ஸ்கூல் விட்டு வந்தாலே வீட்டின் மூலையில் உட்கார்ந்து கொள்வாள் கௌரி. அவள் அமைதியாக இருந்தாலும் அதற்கும் கலைவாணி, ஏண்டி இப்படி ஊமை கொட்டானாட்டம் உட்கார்ந்திருக்க, எனக்கு தெரியாம ஏதாவது செஞ்சியா என்று கேட்பாள். அந்த பிஞ்சு அதை கேட்டதும் மனம் உடைந்து அழுவாள். என்னம்மா கேட்குற, எனக்கு ஒன்றும் புரியல, நீ இப்ப என்னை ரொம்பவே திட்டுறமா அடிக்கிற, நான் என்ன தப்பு செஞ்சேன் என்று புரியாமல் அழுகையுடன் கேட்பாள் கௌரி. மகளின் அழுகை மனதை வருத்தினாலும் எங்கே மகளும் தன்னை போலவே அறியாத வயதிலே சோரம் போய் விடுவாளோ என்ற எண்ணமும் பதட்டமும் அதிகமாக இருந்தது கலைவாணிக்கு. வருடங்கள் ஓடின. இப்பொழுது கௌரிக்கு 13 வயது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவின் பேச்சில் சிலதை புரிந்து கொள்ள ஆரம்பித்தாள் கௌரி. ஆனாலும் அவள் வயதுக்குரிய செயலும் தம்பியிடம் வம்பும் அடிதடி சண்டையும் போட்டு கொண்டிருந்தாள் கௌரி. அன்று ஒரு நாள் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தாள் கலைவாணி. அப்போது கௌரி, விடுறா டேய் விடு, இல்லைன்னா உன்னை அவ்வளோதான் சொல்லிட்டேன் என்று கத்தினாள். இந்த வாக்குவாதத்தை கேட்டு கோபத்துடன் வீட்டிற்குள் ஓடி வந்தாள் கலைவாணி. அங்கே ராகேஷும் கௌரியும் கட்டி பிடித்து உருண்டு புரண்டு கொண்டிருக்க அவனோ அக்காவின் தலையை பிடித்து ஆட்டினான். கௌரியோ அவனை கீழே தள்ளி அவனை அழுத்தியபடி, ஏண்டா அதை தொடாத சொன்னேன்ல, அதை ஏன் தொட்ட என்று கேட்டாள். அதை பார்த்த கலைவாணிக்கு உயிரே போய்விட்டது. அங்கே ஓரமாய் கிடந்த விளக்கமாறை கையில் எடுத்தவள் இருவரின் அருகே விறுவிறுவென்று வந்தவள் சகட்டு மேனிக்கு ஏதேதோ புலம்பிக் கொண்டே அடி விளாசு விளாசு என்று விளாசி விட்டாள். அம்மா எதுக்குமா வந்த உடனே இப்படி எங்களை போட்டு அடிக்கிற என்று ஒன்றும் புரியாமல் இரு குழந்தைகளும் கதறி அழுதன. அந்த சத்தத்தை கேட்டு ஓடி வந்தாள் அம்புஜம். கலைவாணியின் கையில் பீந்து போன விளக்கமாறை பிடுங்கி எறிந்தவள், பொம்பளையாடி நீ, உனக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சிருக்கா? இப்படி கண்ணு மண்ணு தெரியாம பிள்ளைங்களை போட்டு அடிக்கிற என்று சத்தமிட்டாள். கோபமும் விரக்தியும் கலந்த கலைவாணியின் தோற்றத்தை பார்த்ததும் அவளை கீழே உட்காரும்படி சொல்லிவிட்டு அடுப்பாங்கரையை நோக்கி போனாள் அம்புஜம். சுக்கு காப்பி போட்டு கொண்டு வந்த அம்புஜம் அதை கலைவாணியிடம் கொடுத்தாள். என்னடி ஆச்சு உனக்கு? பைத்தியக்காரி மாதிரி இந்த சின்ன பிள்ளைகளை போட்டு இப்படி அடிக்கிற திட்டுற என்று கேட்ட அம்புஜத்தை வெறித்து பார்த்தாள். இவளும் இன்னொரு கலைவாணியா மாறிடக்கூடாதுல்ல, அதனாலதான் அடிக்கிறேன் என்று சொல்லி தலை குனிந்து அழுதாள் கலைவாணி. அவள் சொன்னதை கேட்டதும் திகைத்து போனாள் அம்புஜம். என்னடி பைத்தியக்காரி மாதிரி பேசுற? என்ன நினைச்சு பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறியா? லூசு மாதிரி பேசுற? அதுங்க ரெண்டும் உன்னோட பிள்ளைங்க, அதுங்களை போய் சந்தேகப்படுறியா என்று கோபப்பட்டாள். அங்கே அம்புஜமும் தன் அம்மா கலைவாணியும் பேசிக் கொண்டிருப்பதை கௌரி பார்த்து கொண்டிருந்தாள். ஏதோ அவளுக்கு அரைகுறையாக புரிந்தது. ராகேஷும் அம்மாவின் காலுக்கடியில் சுருண்டு படுத்தவன் அப்படியே வலியோடு தூங்கிவிட்டான். நானும் 3 வருஷமா பாக்குறேன், அந்த பிள்ளைய ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, நானும் போக போக புரிஞ்சுப்பேன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு ரொம்ப வரம்பு மீறி பேசுறியே, அந்த பிள்ளைங்களை போட்டு இந்த அடி அடிக்கிற, அப்படி என்னடி சின்ன பிள்ளைங்க மேல வன்மத்தை கக்குற, அதுக்கு என்ன தெரியும்னு இப்படி பண்ணிட்டு இருக்க என்று கோபத்துடன் கேட்டாள் அம்புஜம். நானும் அறியாத வயசுல சோரம் போய் தான் இப்ப 2 பிள்ளைங்களை வச்சு தவிச்சிட்டு இருக்கேன். அப்போ நான் சரியா இருந்திருந்தேன்னா இப்ப என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல. இப்ப பாரு, புருஷன் இருந்தும் இல்லாத நிலை, இதுல வயசுக்கு வந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு மடியில நெருப்ப கட்டிட்டு அலையிறேன் என்று கதறினாள் கலைவாணி. அதுக்காக அசிங்கமா நினைச்சு தம்பியும் அக்காவையுமா சந்தேகப்படுவ? பச்சை பிள்ளைங்க கிடையாதுங்க, அதுங்களை போய் சந்தேகப்படுற, லூசாடி நீ என்று கத்தினாள். என் புத்தி இப்பொழுது கௌரியை பார்க்கும் பொழுதெல்லாம் என்னை பார்ப்பது போலவே தோன்றுகிறது. கௌரி வயதில் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? அதே மாதிரி கௌரி மாறிவிடுவாளோ என்ற பயம்தான் எனக்குள். எனக்கே அது தப்பு என்று தோன்றினாலும் எனக்குள்ளே கௌரி யாரிடமாவது பேசினாலோ யதார்த்தமா தொட்டு பேசினாலோ பயமா இருக்கு அம்புஜம் என்று சொல்லியபடி அழுதாள் கலைவாணி. தான் செய்த தவறுகளே மகளும் செய்து விடுவாளோ என்ற நினைப்பே அவளை உருகுலைத்தது. அழுகாதிரி கலைவாணி, உன் பிள்ளை புடம் போட்ட தங்கம், என்னைக்கு சோரம் போகாது என்று கலைவாணியின் தலையை வருடிவிட்டாள். அவர்கள் இருவரும் பேசியது சரியாக புரியவில்லை என்றாலும் அம்மா ஏதோ தன்னை தப்பா நினைக்கிறாங்க என்பது மட்டும் புரிந்தது. அவர்களின் அருகே போன கௌரி, கலைவாணி என்று அம்மாவின் பெயரை அழுத்தமாக அழைத்தாள். நான் எப்பவும் கலைவாணியா மாற மாட்டேன், நான் கௌரி. நீ என்ன நினைச்சு பேசுறேன்னு எனக்கு புரியல. ஆனா தம்பியை வச்சு கூடவா இப்படி கேவலமா நினைப்ப? சி, உன்னால என் சின்ன சின்ன சந்தோஷம், குறும்பு, விளையாட்டு எல்லாம் மறந்து எங்கேயோ ஓடி போச்சு. அவன் என்னோட நோட்ல வச்சிருந்த மயிலிறகை எடுத்துட்டான், அதனால அதை எடுக்காதன்னு சொல்லி தடுத்துக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தேன். இனி நான் யார் கூட பேசினாலும் இப்படிதான் நினைப்ப இல்ல? எனக்கு இது சரியா புரியலனாலும் நீ பேசுனது அருவருப்பா இருக்குமா என்று முகத்தை சுளித்தவள், இந்த கௌரி எப்பவும் கலைவாணியாக மாற மாட்டேன், புரிஞ்சு நடந்துக்கோ என்று விலகலான குரலில் சொல்லிவிட்டு வாசலுக்கு போய்விட்டாள் கௌரி. தன்னுடைய கீழ்த்தரமான பேச்சாலும் செய்கையாலும் மகளின் மனதை கொன்று புதைத்ததை நினைத்து தன் மேனியிலே கூராணி அறைந்தது போல் நரக துன்பத்தை உணர்ந்தாள் கலைவாணி. தன் இரு பிள்ளைகளுக்காக ஓடி ஓடி உழைக்கும் கலைவாணி தான் செய்த தவறுகளை மகளும் செய்து விடுவாளோ என்ற எண்ணம் அவளின் பேச்சிலும் நிதானமற்ற செயலிலும் பெத்த பிள்ளைகளின் உன்னதமான உறவையும் தவறாக கணித்தது. இப்பொழுது தான் செய்த தவறை எண்ணி நொந்து கொண்டிருக்கிறாள் கலைவாணி. கலைவாணி படிக்க வேண்டிய வயசுல ஒழுங்கா படிக்காம தவறான பாதைக்கு போனதால இப்போ அவ இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. ஆனா கலைவாணிக்கு கணவன் நல்லபடியா அமைஞ்சிருந்தா அவ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லை. நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ உறவுகள் இருந்தாலும் அது எவ்வளோ சிறப்பானதா இருந்தா கூட தன்னுடைய துணை சரியா அமையலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கையே நரகமாயிடுங்க. ஆனா மற்ற உறவுகள் சரியா இல்லாம போனாலும் தனக்கு கிடைத்த வாழ்க்கை துணை சரியா அமைஞ்சதுன்னா வாழ்க்கையே சொர்க்கம் தாங்க. நிறைய பேர் பொண்ணு பார்க்குறப்போ மாப்பிள்ளை பார்க்குறப்போ வசதியை தான் பார்க்குறாங்க. அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அவங்க சொத்து பத்து எவ்வளவு, கார் வச்சுருக்காங்களா, வீடு வச்சுருக்காங்களா, இதை மட்டுமே தான் பார்க்குறாங்க. கண்டிப்பாக இது எல்லாமே முக்கியந்தாங்க. அதாவது நம்ம வாழறதுக்கு பணம் வேணும் தான், இல்லைன்னு சொல்லலை. அதே சமயம் நம்ம கூட வாழ்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க நம்மளுக்கு பொருத்தமான ஆளா அப்படின்றதையும் மெயினாக பார்க்கணுங்க. காசு பணம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அவங்க கேரக்டர் நல்லா இருக்குது, ரொம்ப நல்ல பையனாக இருக்கான், இல்லை ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க, தப்பே கிடையாது. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.